அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மகாலய பட்ச காலத்தில் நாம் செய்யக்கூடாத சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் இந்த மகாலய பட்சத்தில் நாம் செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான எளிமையான விஷயங்கள், நம் முன்னோர்களை நினைத்து நாம் செய்ய வேண்டிய எளிமையான விஷயங்கள்னு ஒரு பதிவு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கு கீழே நிறைய பேர் பல சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தனித்தனியாக பதில் அளிப்பதை விட இப்படி வந்து ஒரு பதிவாக போட்டுட்டோம்னா இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஐந்து முக்கியமான தவறுகளாக நான் பிரிச்சிருக்கிறேன். அதில் என்னென்னலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து இந்த பதினைந்து நாட்களும் நம்ம ஒவ்வொரு திதிக்கும் அந்தந்த தெய்வங்களுக்குரிய வழிபாடுகளை நம்ம செய்வது வழக்கம். அதை வந்து நம்ம மாலை நேரங்களில் செய்வது தான் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம காலை வந்து முன்னோருக்கான வழிபாடு, முன்னோர்களுக்காக அந்த தர்ப்பணம் கொடுக்கறது, தானம் கொடுப்பது, அன்னதானம் கொடுப்பது, அதை மாதிரியான விஷயங்களை தான் நம்ம செய்யணும். மாலை நேரத்தில் நம்ம வந்து முன்னோர்களுக்கு அப்படின்னு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திதிக்குரிய தெய்வத்தை வழிபட வேண்டும். இப்போ சதுர்த்தியாக இருந்தாலும் பரவாயில்ல, பஞ்சமியோ சஷ்டியோ என்னவாக இருந்தாலும் நம்ம காலையில் வந்து நம்ம முன்னோர்கள் அவர்களுக்கு முதல் வழிபாட்டை செய்து விட்டு தான் அதுக்கப்புறம் வந்து மற்ற வழிபாடுகள்லாம் நம்ம செய்யணும். அதை எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பதினைந்து நாட்களும் நம்ம வீடை எவ்வளோக்கு எவ்வளோ சுத்தமாக வச்சுருக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. இப்போ அந்த விளக்கு ஏற்றுறீங்க இல்லையா, பதினைந்து நாள் முன்னோர்களுக்கான அந்த தீபம் தெற்கு முகம் பார்த்து ஏற்ற சொல்லியிருந்தேன். அந்த இடத்தையாவது நீங்கள் டெய்லி தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஏற்றணும். வீட்டில் குப்பை சேருவது, அதை மாதிரி உடைந்த பொருள்லாம் நிறைய இருக்கிறது, உடைந்த கண்ணாடி, கிழிந்த பொருள், அதை மாதிரி ஒரு விசேஷம் வந்தால் எப்படி நம்ம சுத்தமாக வச்சுப்போமோ அதே போல தான் இந்த பதினைந்து நாட்களும் நம்ம வீடை சுத்தமாக வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி காய்ந்து போன செடிகள், அந்த மரங்கள்லாம் இருந்ததுன்னா அதெல்லாமும் நம்ம க்ளீன் பண்ணிட்டு சுத்தமாக வச்சுக்கணும். இதெல்லாம் வந்து இருந்தது அப்படின்னா முன்னோர்கள் நம்ம வீட்டுக்கு வந்து தங்குவதற்கு அது வந்து ஒரு தடையாக இருக்கும். ஏன்னா இந்த பதினைந்து காலம் அவர்கள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளாரே வந்து நம்முடனேயே தங்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு காலம்தான் இந்த மகாலயபட்ச காலம். கூட்டமாக அவங்க அவங்க பித்ருலோகத்திலிருந்து இறங்கி வந்து நம்ம கூடவே இருந்து நம்ம அவங்களுக்கு என்ன செய்யறோம், நம்ம தரக்கூடிய தர்ப்பணம், சிரார்த்தம் அதெல்லாம் வந்து அவங்க வாங்கிப்பாங்களாம். நம்ம எதுவும் செய்ய முடியலன்னா கூட அட்லீஸ்ட் எள்ளு தண்ணீர் இறைப்பது அல்லது தினம்தோறும் மாலை நேரத்தில் விளக்கேற்றுறது, இதை நம்ம அவசியம் செய்யணும். இரண்டாவது, மாமிச உணவுகளை நம்ம சாப்பிடாம இருக்கணும். இந்த பதினைந்து நாட்கள் மாமிசத்தை நாம் அறவே தவிர்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வெங்காயம், பூண்டு போன்ற அந்த காய்கறிகளை கூட நம்ம தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இந்த பதினைந்து நாட்கள் குடும்பத்தில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் வராமல் நம்ம பார்த்துக்கணும். அமைதியை கடைபிடிக்கணும். சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது. அதை அதே அதே போல் வீண் வாக்குவாதங்களில் கணவன் மனைவியோ அல்லது பெற்றோர் பிள்ளைகளுக்கோ இடையே வீண் வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது வரக்கூடாது. ஏன்னா நம்ம போடுற சண்டையை பார்த்து நம்ம வீட்டுக்கு வந்த நம்முடைய முன்னோர்கள் நம்ம வீட்டை விட்டு போயிடுவாங்க. இது இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது இந்த வீடு அப்படின்ட்டு அதை அதை மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக வீட்டுக்கு வெளியில் கோலம் போடுவது. இந்த கோலம் போடுறது நிறைய பேர் டவுட்டாக கேட்டிருந்தாங்க. இந்த பதினைந்து நாட்கள் வந்து நம்ம கோலம் போடாமல் இருப்பது, அதாவது காலையில் கோலம் போடக்கூடாது, கோலமே போடக்கூடாது. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து தவிர்க்க முடியாத காரணத்தினால கோலம் போட போறீங்க அப்படின்னா நீங்கள் முன்னோர் வழிபாடு செஞ்சுட்டு மாலை நேரத்தில் தண்ணீர் தெளித்து காவி நிறத்தில் கோலம் போடலாம். அது நீங்கள் தாராளமாக செய்து கொள்ளலாம். அதே போலவே உங்கள் பூஜை அறையிலையும் காவி நிறத்தில் கோலம் போடுவது அப்படிங்கிறது நல்லது. பச்சரிசி மாவை வச்சு அந்த கோலம்லாம் போ போடுறது அப்படிங்கிறது நல்லது கிடையாது. அடுத்ததாக நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினைந்து நாட்கள் தாம்பத்திய உறவிலெல்லாம் யாருமே ஈடுபடக்கூடாது. அது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு கருதப்படுது. ஸோ அதை ஒன்று பார்த்துக்கோங்க. இப்படி வந்து நம்ம மற்றவங்க செய்யறத பதினைந்து நாட்கள் எள் தண்ணீர் இறைப்பது, அதே போல் வந்து விளக்கேற்றி வைப்பது, இதையெல்லாம் வந்து அதை அதனுடைய மகத்துவத்தை புரியாதவர்கள் அதை பார்த்து கிண்டல் கேலி பேச்சுகள் அதை வந்து நம்ம செய்யவே கூடாதான். இதெல்லாம் வந்து சாதாரணமான விஷயங்களாக உங்களுக்கு தோணும், ஆனால் இதெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இதுதான் முக்கியமான ஐந்து தவறுகள். அது மட்டும் இல்லாமல் இந்த எள் தண்ணீர் இறைப்பது, ஏன் எத்தனையோ தானியங்கள் இருக்கும்போது சனி பகவானுக்கு உரிய எல்லை தேர்ந்தெடுத்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியன் அப்படிங்கிறவர் ஆத்மகாரகன், குரு அப்படிங்கிறது ஜீவகாரகன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த உடலுக்கு காரகனாக இருப்பவர் சனி பகவான் தான். அதனால அவருக்கு உரிய எல்லை நம்ம வந்து இந்த பித்ரு காரியங்களுக்கு மிக முக்கியமானதாக கருதுகிறோம். ஸோ இந்த தவறுகளை யாருமே இந்த பதினைந்து நாட்கள் செய்யாதீங்க. அதே போல் புதுசாக பொருள் வாங்குவது, நகைகள் வாங்குவது, கொண்டாட்டங்களில் ஈடுபடுவது, இதுவும் வந்து தவறு அப்படின்னு தான் சொல்லப்படுது. இந்த பதினைந்து நாட்களும் நம்ம முன்னோர்களுக்கான அவர்களுடைய முக்கியத்துவத்தை, தான தர்ம காரியங்கள் அதில் மட்டும் நம்ம கவனம் செலுத்தணும்னா நிச்சயமாக நம்முடைய குடும்பம் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு செல்லும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.